வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு வலைதளங்களில் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது. ஏன்னா நான் பாண்டிச்சேரிக்காரன். பாண்டிச்சேரிக்காரனுக்கு பாண்டிச்சேரியை பற்றி படிக்கும்போது, அதுவும் வரலாறு படிக்கும்போது இனம் புரியாத ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் உருவாகும். அதான் அரிக்கமேடு தொழிற்பேட்டைகள்ங்கிற தலைப்பில். மனிதனின் கண்டுபிடிப்புகள் மிகவும் சுவாரஸ்யமான அத்தியாவசியமான பொருள் கண்ணாடியாகும். இக்கண்ணாடியின் கண்டுபிடிப்பு கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சிரியா தேசத்து கடற்கரையில் மிகவும் தற்செயலாக நிகழ்ந்தது. கட்டிடங்களை கட்டுவதற்குரிய பாறை கற்களை விற்பதற்காக வந்த வணிகர்கள் சமைப்பதற்காக இரண்டு கற்களை அடுப்பு போல மணலில் வைத்து அதற்கு மேல் பாத்திரத்தை வைத்து தீ மூட்டினர். பின் நீண்ட நேரம் அந்த கவனிக்காமல் விட்டுட்டாங்க. கற்கள் மிகவும் சூடாகி மணலில் வழிந்து கலந்து ஒளி ஊடுருவாத ஒரு பளபளப்பான பொருள் உண்டானது. ரோம் தேசத்தில் வரலாற்றாசிரியர்கள் பிளினி கிபி 23லேருந்து 79 வயதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 55 ஆண்டுகள் வாழ்ந்தவர். இந்த நிகழ்வினைத்தான் கண்ணாடி கண்டுபிடிப்பதற்கான ஆரம்பமாக குறிப்பிடுகிறார். அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் கிழக்கு கடற்கரையில் புதுச்சேரி மாநிலத்தில் அமைந்துள்ள அரிக்கமேட்டின் தொல்பொருள் தளம் பல நூற்றாண்டுகளாக குறிப்பிடத்தக்க கண்ணாடி மணிகள், வைரம் பட்டை தீட்டல் மற்றும் உற்பத்தி செய்யும் தொழில்துறையின் மையமாக இருந்தது. அகழ்வாயில் அந்த ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி செய்கிறதுல இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. மணிகள் கார்னெட் உட்பட கண்ணாடி மற்றும் கல் இரண்டாலும் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கார்னெட் மூலப்பொருள்களின் ஆதாரம் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த ஐயத்தை கண்டறிய ஆய்வுகள் அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கார்னெட் மணிகள் இந்தியாவின் ஹைதராபாத் நகருக்கு கிழக்கே தெலுங்கானா மாநிலத்தில் சுமார் 640 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கரிபேட் வைப்பிலிருந்து பெறப்பட்ட கரடுமுரடான பொருட்களுடன் மூலப்பொருட்களுடன் ஒப்பிடப்பட்டன. இரண்டு இடங்களிலிருந்தும் மாதிரிகள் ஒப்பிட்டு சராசரி கலவை, சுவடு, உறுப்பு உள்ளடக்கங்கள், பெரிய மற்றும் சிறிய கூறுகளின் ரசாயன மண்டலங்கள், சேர்க்கை கூட்டங்கள் மற்றும் படிகங்களின் விளிம்புகள் மற்றும் மையங்களுக்கு இடையிலான சேர்ப்புகள் மண்டலங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் கணிசமான தொடர்பை வெளிப்படுத்தினர். வரலாற்று ரீதியாக அரிக்கமேடு பகுதியில் கார்னெட் மணிகள் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்பட்ட கரடுமுரடான பொருள் கரிப்பேட் பகுதியில் இருப்பிலிருந்து உருவானது என்பதை நிறுவியது அந்த ஆராய்ச்சி. The linkage between garnet found in India at the Arikamedu archaeological site and their sources at the Karipet deposit ன்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஜர்னல் ஆஃப் ஜெம்மாலஜியில் ஒரு கட்டுரை வந்திருக்குது. ஆக அரிக்கமேட்டிற்கு மணி செய்ய மூலப்பொருட்கள் பண்டைய வேங்கி நாட்டு பகுதியிலிருந்து வந்து அவைகள் இங்கு மதிப்பு கூட்டப்பட்டு இங்கிருந்து ஏற்றுமதியானது தெரிகிறது. இவைகளை வாங்க ரோமானியர்கள் தங்களது மது குப்பிகளுடன் வந்து தங்கி வாங்கி சென்றிருக்கிறார்கள். பண்டைய உலகில் கருவிகளான வைரங்களின் தொழில்நுட்ப வரலாறு இரத்தின கற்களாக பயன்படுத்தப்படுவதை விட மிகவும் தெளிவற்றதாக உள்ளது. அரிக்கமேட்டில் வைரங்களை பயன்படுத்துவதற்கான சோதனை சான்றுகள் தென்கிழக்கு இந்தியா கிமு 250 வருடங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட முதல் முறையாகவும் கருதப்படுகிறது. வீலர் அரிக்கமேட்டில் ஒரு மணிகள் செய்யக்கூடிய கூடம் ஒன்றையும் ரோம் உடனான வர்த்தகத்திற்கான வலுவான ஆதாரங்களையும் கண்டுபிடித்தார். ரோமானியர்கள் அரிக்கமேட்டில் வைர பட்டத்திட்டு பயிற்சிகளை பயன்படுத்த கற்றுக்கொண்டிருக்கலாம். வைரப்பிளவுகள் ரத்தினங்களை ரோமானியர் மிகவும் விரும்பிய ஒரு பொருளாக இருந்தது என்று வரலாற்றாசிரியர் பிளினி கூறுகிறார். மேலும் இலக்கிய சான்றுகள் தமிழ் மற்றும் ரோமன் ஆகிய இரண்டும் இத்தகைய கண்டுபிடிப்புகள் வலு சேர்க்கின்றன என்று சொல்லி அரிக்கமேட்டில் ஒரு பெரிய தொழிற்பேட்டை இருந்ததற்கான மதிப்பு கூட்டும் தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிற்பேட்டையும் ஜெமாலஜி சம்மந்தப்பட்ட தொழிற்பேட்டையும் இருந்ததற்கான ஒரு குறிப்பு சமீபத்தில் படித்தேன். அதனால் ஒரு பாண்டிச்சேரியனா நம்மளோட கல்ச்சர் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே வளர்ந்துருந்தோம், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பேங்கிறதுல ஒரு பெருமை. டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். வாழ்க வளமுடன்.